ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மொழிகள் கலாச்சாரங்களை அழிக்க பார்க்கின்றனர், ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மாநில சுயாட்சி ஏன் தேவை என்ற தலைப்பில் முதல்வர் ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: மாநில அரசுகளை அதிகாரமற்றவைகளாக மாற்றி அதனை சட்டம் இயற்றும் தகுதியற்றவைகளாக தகுதியை குறைத்து சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளையாக மாற்ற நினைக்கிறது மத்திய பாஜ அரசு. கடந்த 10 ஆண்டுகளாக ஒத்திசைவு பட்டியல் அதிகாரங்கள் அனைத்தும் மத்திய அதிகாரங்களாக மாற்றிவிட்டது. மாநில அமைப்பை காப்பதே மக்களை காக்கும் என்பதால் மாநில சுயாட்சி முழக்கத்தை திமுக ஓங்கி ஒலிக்கிறது. மாநில சுயாட்சிக்காக முன்னாள் முதல்வர் கருணாநிதி குரல் எழுப்பிய காலத்தை விட இன்றைய காலம் மிக மிக மோசமான காலமாகும். அன்று ஒரு சில அதிகாரங்களே பறிக்கப்பட்டன. இன்று மத்திய அரசு மாநில அரசுகளை முடக்க பார்க்கிறது. மாநில மொழிகள் கலாச்சாரங்களை அழிக்க பார்க்கின்றனர் என முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
இந்துக்களுக்கு எதிராக கோரமுகம் காட்டும் திமுக, வானதி காட்டம். கோவை தெற்கு தொகுதி பாஜக எம்எல்ஏ வானதி வெளியிட்ட அறிக்கை. மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் வக்பு சட்டத்துக்கு எதிரான போராட்டம் என்ற பெயரில் இந்துக்களுக்கு எதிராக வன்முறை வெறியாட்டம் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. இதில் இந்துக்கள் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமான வீடுகள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. உடைமைகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக கலவரத்தை அடக்காமல் முதல்வர் மம்தா தலைமையிலான மேற்கு வங்க அரசு வேடிக்கை பார்த்து வருகிறது. மணிப்பூரில் இரு பிரிவுகளுக்கு இடையே மோதல் நடந்தபோது லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதித்தனர். ஆனால் இப்போது மேற்கு வங்கத்தில் இந்துக்களுக்கு எதிரான கலவரத்தை கண்டித்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மனமில்லாமல் வேடிக்கை பார்த்து வருகின்றனர். இது கடும் கண்டனத்துக்குரியது. திமுக தனது இந்துக்களுக்கு எதிரான கோர முகத்தை எப்போதும் காட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கு பதில் சொல்லும் காலம் விரைவில் வரும் என வானதி கூறியுள்ளார்.
எல்லை மீறி போறீங்க, சமாதி மீது கோயில் கோபுரமா, அண்ணாமலை கண்டனம். தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திமுக அமைச்சர்களிடையே முதல்வர் குடும்பத்துக்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தை கோயில் கோபுரம் போன்று அலங்கரித்து தொழில் போட்டியில் வரம்பு மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு. கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலகாலமாக இந்து சமய மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள்.
பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தனது தொழில் போட்டிக்கு இந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர் பாபு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் என்றால் அமைச்சர் சேகர் பாபு தனது வீட்டு பூஜை அறையில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு பின் திறக்கப்பட்ட தர்மராஜா திரௌபதியம்மன் கோயில் போலீஸ் பாதுகாப்புடன் மக்கள் தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள தர்மராஜா திரௌபதியம்மன் கோயிலில் 2023இல் பட்டியலின மக்கள் தரிசனம் செய்தபோது இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இரு தரப்பினரையும் சமாதானம் செய்யும் முயற்சியில் போலீசார், வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். முயற்சிகள் தோல்வியடைந்ததால் கோயில் மூடப்பட்டது. இதனையடுத்து பட்டியலின மக்கள் தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் இருதரப்பினரும் சாமி தரிசனம் செய்யலாம் என கடந்த பிப்ரவரி மாதம் கோர்ட் உத்தரவு பிறப்பித்தது. அதற்கு யாரேனும் எதிர்ப்பு தெரிவித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டது. இதன் பேரில் இருதரப்பினரையும் கோயிலுக்குள் அழைத்து செல்ல போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். கோவிலில் 22 CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருதரப்பினரும் சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி இன்று பட்டியலின மக்கள் தரிசனம் செய்தனர். 2 ஆண்டுகளுக்கு பின் கோயிலுக்கு உள்ளே சென்று திருப்தியாக தரிசனம் செய்ததாக அவர்கள் கூறினர். பட்டியலின மக்கள் தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும்போது எதிர்த்தரப்பினர் கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சாமி தரிசனம் செய்த பெண் ஒருவர் கூட்டத்தில் சாமியாடினார். அப்போது ஒரு தரப்பினர் மண்ணை வாரி தூற்றியதால் சலசலப்பு ஏற்பட்டது. போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தி மக்கள் அமைதியாக தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் மேல்பாதி ஸ்ரீ தர்மராஜ திரௌபதி அம்மன் கோயில். இரு சமூகத்துக்கு இருந்த பிரச்சனை கோயில் வந்து சீல் வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இரு தரப்பும் வந்து வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் தீர்ப்பாகி கோயிலை வந்து திறக்க சொல்லியிருக்காங்க. அதன்படி இன்று கோயிலை திறப்பு விழா பண்ணியிருக்காங்க சார். கோயிலுக்குள்ளே போவாங்க, விருப்பம் உள்ளவங்க போவாங்க சார். அது கோயிலுக்குன்னு ஒரு சிறப்பு ஒன்று இருக்கும் ஒரு நாள். அந்த நாளுக்கு நாங்கள் கேட்டோம். அது வந்து அரசு அதிகாரிகள் யாரும் ஒத்துழைக்கலை. அதனால் விழா குழுவினர் மட்டும் நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் யாரும் கட்டுப்பாடும் விதிச்சிக்கல. யாருக்கும் பொதுமக்களுக்கு யாருக்கும் தெரியாது, புரியுதா? விழாக்குழு அந்த நிர்வாகம் அந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்டவங்க மட்டும் கூட்டு வச்சு நேற்று அதிகாரிகளை கூட்டு வச்சு பேசினாங்க. அதனால் நாங்கள் ஊரில் யாருக்கும் தகவல் சரியாக சொல்லலை. அது எங்களுக்கு ஒரு அவசர இதனால நைட்டு இரவுன்றதுனால யார்ட்டையும் நம்ம சொல்ல முடியல. அதனால தான் அவங்க விருப்பம் உள்ளவங்க எல்லாம் போகிறாங்க வராங்க, விருப்பம் இருக்கிறவங்க போயிட்டு வராங்க.
இந்தியாவின் மிக நீண்ட ரயில் சுரங்கப்பாதை பணிகள் சுறுசுறுப்பு. ரயில்வேயின் அடுத்த மைல்கல். இந்தியாவின் மிக நீண்ட சுரங்க வழி சாலை போக்குவரத்து இமாச்சல பிரதேசத்தில் உள்ளது. அதேபோல மிக நீண்ட சுரங்க வழி ரயில் போக்குவரத்து ஜம்மு காஷ்மீரில் ஏற்படுத்தப்பட்டு தற்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. இது 12.75 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இதைவிட நீண்ட ரயில் வழி சுரங்கப்பாதை உத்தரகாண்ட் மாநிலத்தில் தற்போது மலைகளை குடைந்து அமைக்கப்பட்டு வருகிறது. தேவ் பிரயாகை என்ற இடத்தில் இருந்து ஜெனாசு வரை மலையை குடைந்து சுமார் 14.58 கிலோமீட்டர் தொலைவுக்கு இப்போது ரயில் பாதைகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய இறுதிக்கட்ட பணிகளை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், உத்தரகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி பார்வையிட்டனர். இந்த திட்டத்தில் உத்தரகண்டின் ரிஷிகேஷ் மற்றும் கர்ணபிரயாக் இடையே நடந்து வரும் ரயில் பாதை அமைக்கும் பணியில் மொத்தம் 16 சுரங்கப்பாதைகள், 12 துணை சுரங்கப்பாதைகள் அமைக்கப்படுகின்றன. மொத்தம் 213 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதைகள் அமைக்கப்பட உள்ளன. இதில் 195 கிலோமீட்டர் தொலைவு பணிகள் முடிந்துவிட்டன. இந்த சுரங்கப்பாதை இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பயன்பாட்டுக்கு வரும். அப்போது உத்தரகண்டின் மலை மாவட்டங்களுக்கு செல்லும் பயண நேரம் வெகுவாக குறையும். அத்துடன் ஆன்மீக சுற்றுலா, உள்ளூர் தொழில் வளர்ச்சிக்கும் இது உதவும்.
साथियों नमस्कार। आज एक बहुत ही ऐतिहासिक दिन है। आज भारत की जो सबसे लंबी ट्रांसपोर्टेशन टनल है, 14.5 मीटर की, 14.5 मीटर की, किलोमीटर की, सॉरी 14.5 किलोमीटर की, उसमें एक बड़ा माइलस्टोन अर्जित हुआ है। टनल बोरिंग मशीन ने कंप्लीट ट्रांसपोर्टेशन टनल को थ्रू किया है। ये रेलवे की जो हमारा ऋषिकेश से कर्णप्रयाग प्रोजेक्ट है उसका मेजर सेक्शन है और ये बहुत ही कॉम्प्लेक्स प्रोजेक्ट है। इसमें ट्विन टनल्स है, दो टनल्स एक साथ पैरेलल जाती है।
குழந்தைக்கு சூடு வைத்த அங்கன்வாடி ஊழியர், பெற்றோர் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் சூரக்காய்பட்டியைச் சேர்ந்தவர் ராஜபாண்டி, கூலி தொழிலாளி. இவரது மனைவி ஸ்னேகா. இவர்களுக்கு 2.5 வயதில் தர்ஷிகா ஸ்ரீ என்ற ஒரு மகள் உள்ளார். தர்ஷிகா ஸ்ரீ அதே பகுதியில் உள்ள அங்கன்வாடியில் படித்து வருகிறார். அங்கன்வாடி ஆசிரியராக தர்மத்துப்பட்டியைச் சேர்ந்த பாப்பாத்தியும் உதவியாளராக சுரக்காய்பட்டியைச் சேர்ந்த செல்லம்மாளும் பணியாற்றி வருகின்றனர்.
இந்நிலையில் நேற்று அங்கன்வாடியில் இருந்து வீட்டுக்கு வந்த தர்ஷிகா ஸ்ரீ சோர்வாக இருந்துள்ளாள். தந்தை ராஜபாண்டி வீட்டுக்கு வந்தவுடன் அழுது கொண்டே உதவியாளர் செல்லம்மாள் கழுத்தில் கரண்டியால் சூடு வைத்ததை காட்டியுள்ளாள். அதிர்ச்சியடைந்த தர்ஷிகா ஸ்ரீ பெற்றோர் காலையில் செல்லம்மாள் வீட்டுக்கு சென்று கேட்டுள்ளனர். அதற்கு செல்லம்மாள், குழந்தை சொன்னதை கேட்காமல் சேட்டை செய்தது, அதனால் தான் சூடு வைத்தேன், அதற்கு என்ன இப்ப என்று திமிராக பதிலளித்துள்ளார். இதையடுத்து ராஜபாண்டி கன்னிவாடி போலீசில் புகார் அளித்தார். தகவல் அறிந்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட மாவட்ட அதிகாரி பூங்கொடி கலெக்டரிடம் தெரிவித்தார். கலெக்டர் சரவணன் அங்கன்வாடி மையத்தின் பணியாளர் பாப்பாத்தி, உதவியாளர் செல்லம்மாள் ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டார். 71,000 கடந்தது ஒரு சவரன் தங்கம் விலை. நகை பிரியர்கள் அதிர்ச்சி. தங்கம் விலை கடந்த சில நாட்களாக தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. கடந்த 9ஆம் தேதி ஒரு சவரன் 67,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த 12ஆம் தேதி ஒரு சவரன் 70,000 கடந்தது. அதன் பிறகு 2 நாட்கள் விலை குறைந்த நிலையில் நேற்று சவரனுக்கு 760 ரூபாய் அதிகரித்து 70,520 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. சென்னையில் இன்றும் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 71,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 105 ரூபாய் அதிகரித்து 8,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 110 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு 5,000 ரூபாய்க்கும் மேல் உயர்ந்துள்ளது. சர்வதேச சந்தையில் தங்கம் விலை உயர்ந்ததே விலை உயர்வுக்கு காரணம் என நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.